வணக்கம். என் nagaparasakthi amman உறவுகளுக்கும் கருப்பண்ண சுவாமி உறவுகளுக்கும் இனியதொரு காலை வணக்கம். ஒரு இனியதொரு காலையில் ஒரு அற்புதமான பதிவு போடுறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு அமைஞ்சிச்சு. அந்த சந்தர்ப்பத்தை என்னுடைய பக்தர்களோட நான் பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த காணொலி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய பேரை தினசரி கடந்து போவோம். நிறைய நிறைய பேர்களை, நிறைய புது புது முகங்களை, நிறைய மனிதர்களை நம்ம வாழ்க்கையில் தினசரி நான் கடந்து போய்கிட்டே இருப்போம். ஆனால் ஒரு சில பேரை ஏன்டா இவங்களை நம்ம வந்து பார்த்தோங்கிற மாதிரி அவங்களால நிறைய அனுபவங்களை நம்ம நிறைய அனுபவிச்சிருப்போம். அது கூடுமான வரைக்கும் அவங்களால அனுபவித்த அனுபவங்களை வந்து நமக்கு ஒரு பாடமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மனிதர்களை பார்த்துட்டு இந்த மனிதர்கள்ட்ட நம்ம அனுபவித்த கஷ்டத்தை, இந்த அனுபவிச்ச மாதிரியான துன்பத்தை வேறு யார்கிட்டையுமே நம்ம அனுபவிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப தெளிவாக இருப்போம். அந்த மாதிரியான மனிதர்கள் தாங்க நம்ம வாழ்க்கைக்கு தேவையானவங்க. யாரெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வந்து ரொம்ப நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்து நம்மளோட கஷ்டப்படுத்திட்டு போனாங்களோ அவங்களுக்காக மட்டும்தான் நம்ம அந்த உலகத்தில் முன்னேறத்துக்காக வாழணும். புரியுதுங்களா? இந்த உலகத்தில் நிறைய பேர், நிறைய மனிதர்கள் ஒருத்தவங்களுடைய தூண்டுகோல் இல்லாமல் யாராலையுமே முன்னேற்றத்துக்கு வந்துட முடியாது. நானாக முன்னேறணும்னு எனக்கு பல நாள் ஆசை எனக்குள்ளே இருந்தாலும் யாருடைய தூண்டுதல், ஒருத்தவங்களுடைய தூண்டுதல் நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் மேற்கொண்டு முன்னேறத்துக்கான வாய்ப்புகள் அமையும். அதனால் ஒருத்தவங்க யார் உங்களை கஷ்டப்படுத்தினாலும் சரி, அவங்கள நீங்கள் வாழ்க்கையில் மறந்துடாதீங்க. மறந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறத்துக்கான ஒரு படிக்கட்டை தாண்டி போயிட்டீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அர்த்தம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நிறைய அனுபவங்களை நமக்கு கற்றுத்தரும். இந்த வாழ்க்கையில் நிறைய நல்ல மனிதர்களை மட்டுமே நம்ம வாழ்க்கையில் சந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், ஒரு பெரிய சுவாரஸ்யமோ ஒரு முன்னேற்றமோ நம்ம வாழ்க்கையில் இருக்காது. நம்ம வாழ்க்கையை ஜெயிக்கணும் அப்படின்னா நிறைய நிறைய என்ன செய்யணும், நிறைய நிறைய தீய மனிதர்களையும் நம்ம சந்தித்து போகணும். ஏன்னா அவங்களுடைய தீய குணங்களை காட்டிய பொழுது தான் நம்மளுடைய நல்ல குணங்களை காட்டுவதற்கான வழி நமக்கு கிடைக்கும், பேஸ் கிடைக்கும். ஒருத்தவங்க என்னிடத்துல என்னிடத்துல இந்த பொருள் தான் இருக்குன்னு சொல்லி ஒரு பொருளை முன்னாடி வச்சா மட்டும்தான் நம்மளுடைய பொருளை அதை எடை எடையாக வைக்க முடியும். அது மாதிரி ஒருத்தவங்க நம்மக்கிட்ட ஒரு கஷ்ட கால அவங்களுடைய முகத்தை காட்டும் பொழுது மட்டும்தான் நம்மளுடைய முகம் இன்னதுன்னு சொல்லிட்டு நம்மளால் வெளிக்காட்ட முடியும். அதனால் என்னுடைய நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். என்னுடைய ஆலயத்துக்கு வரக்கூடிய என்னுடைய பக்தர்களாக இருக்கட்டும், இல்லை மற்றவர்களாக இருக்கட்டும், நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்க எவராக வேணாலும் இருந்துட்டு போகட்டும், உங்களுக்கு ஒரு கெடுதல் செய்கிறாங்களா, அவங்களுக்கு நீங்கள் திரும்ப கெடுதல் செய்யணும்னு நினைக்க வேண்டாம். அவங்கள விட்ட நீங்கள் ஒரு அடி மேலே நின்னீங்கனாலே அவங்க நிச்சயமாக தலை குனிஞ்சு கீழே போயிடுவாங்க. அதுதாங்க அவங்களுக்கு உண்மையிலேயே தண்டனை. அவங்களுக்கு அடிபடுறதோ, அவங்களுக்கு உயிரிழப்பு வர்றதோ, இல்லை அவங்களுக்கு பொருள் இழப்பு வர்றதோ, அதெல்லாம் அவங்களுக்கு உண்மையான தண்டனையே கிடையாது. அவங்கள பார்வையில் நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்க நிற்க அந்த பொறாமையும் அந்த எண்ணமுமே அவங்கள முன்னேற்றம் இல்லாமல் பின்னோட்டத்திலேயே கொண்டுட்டு போகும். அந்த வாழ்க்கை தான் அவங்களுக்கு சரியான பாடத்தை கற்று தரும். ஏன்னா தீயவர்களுக்கு எப்பொழுதுமே தீயது நடக்கிறது பெரிய விஷயமா இருக்கவே இருக்காது. ஏன்னா அவங்க அதிலேயே ஊறி போனதுனால ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னு கேட்டால் கூட அந்த கெட்டதை ஒரு பெரிய விஷயமா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் நிறைய கெட்டது பண்ணி பண்ணி அந்த கெட்ட விஷயங்களிலேயே ஊறி போனதுனால அந்த கெட்டதை அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாமல் போயிடும். ஆனால் ஒரு நல்லது தீயவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். உங்களுடைய நல்லது மட்டும்தான் அவங்களோட வாழ்க்கையில் அவங்களுடைய குணத்தை மாற்றிக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பாக அமைஞ்சு வரும். அதனால் என்னுடைய அன்புக்குரிய பக்தர்களே, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்கள் எதிரியாக இருந்தாலும் அவர்கள் அழியணும்னு நினைக்கிறத விட அவங்கள விட ஒரு படி நீங்கள் வாழணுங்கிறத ஆசைப்படுங்க. உங்கள் வாழ்க்கை வளமுள்ளதாக இருக்கும். இறைவன் எப்பொழுதும் கூட இருப்பார். எல்லாருக்கும் இனியதொரு காலை வணக்கம். ஓம் சக்தி.